ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சங்கரா மீனை வச்சு ஒரு பழைய காலத்து மாடல் ஸ்டைலில் ஒரு பாரம்பரியமான மீன் குழம்பு ஒன்று வைக்க போகிறேன். இது வந்து பச்சை மிளகா மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. இதில் பச்சை மிளகா காரம் அதிகமாக இருக்கும், குழம்பு மிளகாத்தூள் வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து கிராமத்து ஸ்டைலுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்கும்னு சொல்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நான் வந்து அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து ஆஞ்சி கழுவிட்டு நான் காட்டுறேன். அடுத்ததுக்கு தேவையான ஐட்டம் ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்துக்கினேன், எட்டு பச்சை மிளகா, முப்பது கிராம் புளி. இதில் வந்து புளியும் மிளகாத்தூளும் கம்மி பண்ணிடணும் இந்த குழம்புக்கு. ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். தாளிக்கிறதுக்கு நான் தனியாக சொல்கிறேன். மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் ஒரு முப்பது கிராம் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல நான் அந்த தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி நல்லா அரைச்சாச்சுங்க நைஸாக. அடுத்து வந்து புளியை வந்து கரைச்சிடலாம். புளியை கரைச்சிடலாம். புளியை நல்லா கரைச்சிட்டேங்க. நான் ஒரு கால் லிட்ரு தண்ணி எடுத்து இந்த புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன். ஓரளவுக்கு தண்ணியாக தான் கரைச்சிருக்கேன். நம்ம வந்து தக்காளிலாம் அரைச்சி ஊற்றுறோம், கொதித்த பிறகு திக்காயிடும். அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் நல்லா அரிஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி நீட் வாக்கில் அரிஞ்சிக்கணும். இந்த குழம்புக்கு இந்த மாதிரி அரிஞ்சிக்கணும். அரிஞ்சாச்சு. பச்சை மிளகா கீரை வேண்டாம், முழுசாகவே தான் போடணும். கீறினோம்னா ரொம்ப காரணமாயிடும், காரமாயிடும். அதனால் முழுசாக தான் இருக்கணும். இப்போ வாங்க தாளிக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டியில் நூறு கிராம் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஐம்பது கிரா குழம்புக்கு வந்து ஐம்பது கிராம் தான் ஊற்றுவேன். நான் நூறு கிராம் ஏன் ஊற்றுறேன்னா இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் ஆயில் வந்து கூட இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் குழம்பு. எண்ணெய் நல்லா காயட்டும். வெறும் சட்டி எப்பவுமே வைக்காதீங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சட்டி அடுப்பில் வைங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு டீஸ்பூனு, வெந்தயம் ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வெந்தயம் வந்து முளைக்கட்டின வெந்தயம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து போட்டுடலாம். பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்து பச்சை மிளகா போட்டுடலாம். அதிலே வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வெடிக்காமல் இருக்கணும்னா சின்னதாக ஒரு குட்டி குட்டியாக ஒரு ஓட்டை போட்டுருங்க, அப்போ தான் வெடிக்காது. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நிறையவே போட்டுப்போம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதக்கக்கூடாது இந்த குழம்புக்கு, கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கணும். அது வாயில் கடிப்படும்போது சூப்பராக இருக்கும் அந்த பச்சை மிளகா ஃப்ளேவரோட. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நான் தீயை குறைச்சி வச்சு தான் வதக்குறேங்க. அடுத்து வந்து இதிலே வந்து இந்த மிளகாத்தூளை போட்டுக்கலாம். இது ஒரு முப்பது கிராம் இருக்கும், மூணு டீஸ்பூன் கரெக்டாக. லேசாக கொஞ்ச நேரம் வதங்கிட்டோம். பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அடுத்து வந்து தக்காளி எடுத்து ஊற்றிக்கலாம். அதில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம் இதையும். அவ்வளோதான். குழம்புக்கு தேவைப்பட்ட உப்பு போட்டுடலாம். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். இதை நல்லா கலக்கிட்டு லேசாக கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வதங்கட்டும். நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். தீயை குறைச்சே வச்சு செய்யுங்க. ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தக்காளி வதங்கிச்சா பார்ப்போம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து தீயை குறைச்சே தான் வைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த பக்குவமான முறையில் வரும். ரொம்ப பச்சை மிளகா போட்டு நசுக்காதீங்க. இப்போ புளியை தூக்கி ஊற்றிடலாம். தெளிஞ்ச மாதிரி ஊற்றிக்கினீங்கன்னா தான் மண் இருந்துச்சுன்னா அப்படியே நிறுத்திடுங்க கொஞ்சம். அவ்வளோதான். உண்மையாலுமே இந்த மீன் குழம்பு வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே காரசாரமாக மூக்கில் ஊற்றும். ஆனால் அவ்வளோ காரமாக இருக்காது. மிளகாத்தூள் குறைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் காரம் அந்தளவுக்கு இருக்காது. இந்த குழம்பு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம போயிட்டு மீனை வந்து க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே மீனை நல்லா மஞ்சாத்தூள் போட்டு சுத்தமாக கழுவியாச்சுங்க. அவ்வளோதான். முடிஞ்ச மெட்டிலும் நீங்கள் வந்து ஃப்ரெஷ் மீனாக வாங்க பாருங்கள். அப்போ தான் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சிச்சா பார்ப்போம். குழம்பு கொதிச்சிச்சா பார்ப்போம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சிச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இன்னும் மீன் போட்டு கொத்தமல்லாம் போடணும். இந்த மீன் வந்து நான் வாழை ஏன் வெட்டலைன்னா, இது வந்து ரொம்ப சாஃப்டான மீன். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா வந்து சதை உடஞ்சிரும். அதனால் நம்ம வந்து வாலோடு இருந்தால் உடையாது மீன். இது ஒரு டிப்ஸுங்க. மீனை வந்து போட்டுக்கலாம், முழுசு முழுசாக போட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக கொதிக்கிட்டோங்க. நல்லா கொதிச்சா தான் நல்லது, உடையாது மீன். எப்போ எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். கொதிக்கும் போதே கொஞ்சம் குழம்பு கொத்தமல்லி போட்டுடலாம். மிச்சம் வந்து மேலே கொஞ்சம் போடுவோம். இந்த ஃப்ளேவர் வந்து உள்ளே இறங்கணும். கொத்தமல்லியோட ஃப்ளேவரு வாசனை சூப்பராக இருக்கும் குழம்பு. இவ்வளோ பச்சை மிளகா போடுறாங்களே ரொம்ப காரமாக இருக்கும் அப்படிலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக இந்த பச்சை மிளகா ஃப்ளேவரு இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா மீன் குழஞ்சிரும். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகும் கொதிக்கும். அதனால தான் நான் முன்னையே வந்து நாலு நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். கண்டிப்பாக நான் சொன்ன அளவில் நான் சொன்ன முறையில் நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.